அனைவருக்கும் காலை வணக்கம். இந்த இடங்கன்னா காங்கேயம்ல ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமை காலையில் நடக்கிற மாடுகள் சந்தை. இங்க குறிப்பா நாட்டு மாடுகள், அதுவும் குறிப்பா காங்கேயன நாட்டு மாடுகள் மட்டும்தான் வரதா சொல்லியிருக்காங்க. மற்ற கலப்பின மாடுகள் வராதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த சந்தை எங்க இருக்குன்னா பழைய கோட்டை மாட்டுத்தாவணி அப்படின்ற ஒரு இடத்துல காங்கேயம் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து சுமார் பதினஞ்சு கிலோமீட்டர் தூரத்துல இருக்கிறதான் இந்த சந்தை. இந்த சந்தையில இந்த வாரம் என்னென்ன மாடுகள் வந்திருக்கு, குறிப்பா என்ன விலை போகுது அப்படின்றத இந்த வீடியோல பார்க்கலாம். சந்தை, பண்ணை, விவசாயம், ஃபார்மிங் சம்பந்தமான, அக்ரிகல்ச்சர் சம்பந்தமான வீடியோஸ் பார்க்க தெரிஞ்சுக்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பார்க்க அனுபவம் நன்றி. வீடியோ பாருங்க.
அண்ணா உங்க பேர் என்ன?
அண்ணா அண்ணா வணக்கம்ண்ணா. என்ற பேர் ஜெய் ஃபார்ம்ஸ், குழந்தைவேல், Tiruppur மாவட்டம் பல்லடம். நம்ம செல் நம்பர் வந்து தொண்ணூத்தெட்டு நானூற்றி இருபத்தி ரெண்டு ஐநூறு அறுபத்தி எட்டு. இன்னொரு செல் நம்பர் வந்து தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது நாற்பத்தி நாலு எழுபத்தி நாலு தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு. தரமான காங்கேய மாடு வேணா எனக்கு எப்போ வேணாலும் கான்டாக்ட் பண்ணலாங்கண்ணா. பாருங்க, இன்னைக்கு வந்து சென மாடு பழையோட்டை கொண்டு வந்திருக்கிறேன். இது மூலம் வந்து எழுபத்தி எழுபத்தி நாலாயிரம் ரூபாய் சொல்லுதுங்க. நல்லா நல்ல விலை இருக்கும், நல்ல மாடு, நல்ல பால் மயில.
அண்ணா ரேட் அது கட்டுப்படி
ஆ கேட்கறத அனுசரிச்சு கொடுக்கலாமுங்க.
வேற என்ன கொண்டு வந்து?
இது வரைக்கும் இது கிடாரி கன்று இருக்கு. இந்த மாடு வந்து அறுபதாயிரம் சொல்லுதுங்கண்ணா. அந்த கிடாரி ஐம்பத்தி மூணாயிரம் சொல்லுது. கண்ணு காலை கண்ணுங்க.
இல்லை செனைங்களா எப்படின்னு?
இல்லை, இது கண்ணு மாடுங்க.
இது கண்ணு, இது ரெண்டு கண்ணு மாடு.
இது இது ரெண்டு கண்ணு மாடு. ஆமாங்க.
நான் எத்தனை நாள் கண்ணு அது?
எல்லாம் நாலு நாள் ஒரு வாரம்.
ஆனால் ரேட் எவ்வளோ, விலை எவ்வளோ?
விலை ஐம்பத்தி மூணாயிரம் சொல்லுதுங்க. அது
அதான் இதுங்கண்ணா
என்னங்கண்ணா? இது அறுபதாயிரம் சொல்லுதுங்கண்ணா.
அனுசரிச்சு கொடுப்பீங்க.
அனுசரிச்சு கொடுப்போங்கண்ணா. தரமான மாடு, காங்கை மாடு வேணா காலை கண்ணு, கிடாரி கண்ணு, பூச்சிக்காலை எல்லாமே நம்ம கடைக்கு எப்போ வேணாலும் கான்டாக்ட் பண்ணுங்கண்ணா.
நான் இந்த சந்தை ஒவ்வொரு வாரம் வரீங்க.
வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை இந்த சந்தைக்கு வருவாங்க.
ஓகேண்ணா.
நன்றி, வணக்கம்.
அண்ணா உங்கள் பேர் என்ன?
பேர் பெரியசாமி.
எந்த ஊருங்கண்ணா?
ராயவாளையம்.
என்ன நாட்டு மாடுங்க கொண்டு வந்துருக்கீங்களா?
நாட்டு மாடுங்க.
இது காங்கேயங்கண்ணா எப்படிண்ணா?
காங்கேயம் தான்.
எத்தனை பல்லுண்ணா போட்டுது?
நாலு பல்லுங்க.
இது கண்ணு என்ன கண்ணு?
கிளறிக்கணும்.
கிடாரி கண்ணு. கண்ணு போட்டு எத்தனை நாள் ஆகுது?
கண்ணுக்கு அஞ்சு நாள் ஆகுது.
எப்படின்னா முதல் ஈத்துங்களா?
தலையத்துங்க.
நான் பால் எவ்வளோ அது பார்க்கலாம்.
பால் நேரம் நாலு லிட்டர் வருங்க.
ஆனால் எப்படின்னா இந்த சந்தைக்கு ஒரு வாரம் வரீங்களா? எப்படி வாரம் வாரம் வரீங்க?
வர வர வருங்க.
வீட்டில் வேற ஏதாவது மாடுங்க வச்சுருக்கீங்க?
வேறு மாடு இருக்குதுங்க. ஆ
ஆனால் உங்கள் பேர், ஃபோன் நம்பர் ஏதாவது அந்த கான்டாக்ட் கான்டாக்ட் நம்பர் இருந்தால் கூட சொல்லுங்க.
nine five two four double two zero three five four.
ah ஆனால் ரேட் எவ்வளோ, விலை எவ்வளோ சொல்ல முடியுமா?
ரேட்டு ஐம்பத்தி ரெண்டு ரூபா சொன்னுங்க.
அனுசரித்து கொடுக்கலாமாங்கண்ணா?
நான் அனுசரித்து கொடுக்கலாங்க. ஒரு நாற்பத்தேழு வந்தால் கொடுக்கலாம்.
அண்ணா உங்கள் பேர்?
பெரியசாமி.
ஒவ்வொரு வாரம் வரீங்க.
ஆ.
ஓகேண்ணா. அண்ணா உங்கள் பேர்ண்ணா?
தங்கராஸ், சிவியார் பாளையம்.
எந்த ஊருங்கண்ணா? ஆ என்ன மாடுண்ணா இந்த வாரம் கொண்டு வந்தீங்க?
இந்த ஒரு ரெண்டு மாடு கொண்டு வந்துருக்குங்க.
இது என்ன நான் காங்கேயங்களா?
காங்கேயம் மாடுங்க.
காங்க எத்தனை பல்லுண்ணா போட்டுருக்குது?
பல்லு முளைப்பல்லுங்க.
இதில் கண்ணுண்ணா என்ன கண்ணுண்ணா?
கிளறிக்கணும்.
இது கண்ணு அதோட கண்ணுங்களா இல்லை கண்ணு போட்டு எத்தனை நாள் ஆகுது?
ஆமாம் ஆமாம். கன்று போட்டு ஒரு வாரம் ஆச்சுங்க.
ஆனால் பால் எவ்வளோண்ணா எதிர்பார்க்கலாம்?
பால் மூடி இருக்குங்கண்ணா.
இது முதல் இதுங்களா எப்படின்னா மூணாவது.
இல்லை, மூணாவது ஈத்து. ம்.
ஆனால் விலை எவ்வளோ, ரேட் எவ்வளோ?
ரேட்டு எழுபத்தஞ்சி ரூபா சொல்லுங்க.
ஆனால் எப்படின்னா அதே ரேட்டுங்களா இல்லை அனுசரிச்சு?
ஏதோ கொஞ்சம் மீன் பண்ணால் கொடுக்கலாம்.
எப் எப்படின்னா ஒவ்வொரு வாரம் வரீங்க இதுக்கு?
எப்படி?
இங்கே ஒவ்வொரு வாரம் வரீங்களா?
ஆ, வரும் வரும்.
வேற ஏதாவது வீட்டில் மாடுங்க அதை வச்சு இந்த மாடை வச்சு இன்னும் ரெண்டு மாடு இருக்கு.
இருக்குங்க. இன்னும் ரெண்டு மாடு இருக்குங்க. ஆமாம்.
ஆனால் உங்கள் கான்டாக்ட் ஃபோன் நம்பர் ஏதாவது இருந்தால் கூட.
Nine eight four double two four three zero seven one.
ah ah ஆனால் பால் எவ்வளோ அது பார்க்கலாம்.
மூணு போய் பார்க்கலாங்கண்ணா.
என் பேர் செல்வம், கொங்கம்பாளையம்.
எந்த ஊருங்கண்ணா? ஆ நீங்கள் இந்த வாரம் என்ன மாடுங்கண்ணா கொண்டு வந்துருக்கீங்க?
கிடையாரிக்கன்னு நாலு கன்று கொண்டாந்துக்கிறேன்.
கிடையாது கன்று நாலு கண்ணுங்களா?
ஆமாம், இதுக்கு ஒரு எட்டு மாதம் இருக்கு,
எத்தனை நாள் கண்ணுங்கண்ணா அதெல்லாம்? அதுங்கண்ணா?
அதுக்கு ஒரு வருஷம் இருக்கு,
நான் இதுண்ணா?
அதுக்கு ஒரு பத்து மாதம் இருக்கு, அதுக்கு ஒரு ஆறு மாதம் இருக்கு.
அது அந்த பக்கம் எல்லாம் கிடையாது கண்ணுங்க.
எல்லாம் கிடையாரிக்கன்.
ஆனால் விலையெல்லாம் ரேட் எவ்வளோண்ணா?
இது இருபத்தேழு, அது அது இருபத்தெட்டு, இது இருபத்தஞ்சு, அது இருபது.
ஆ அதுங்கண்ணா? அதுங்கண்ணா. ம் நான் ரேட் எப்படிண்ணா கட்டுப்படி அனுசரித்து கொடுப்பீங்களா?
அனுசரிச்சு கொடுக்கலாம், கேட்டால் அனுசரிச்சு கொடுக்கலாம்.
ஓகே. வீட்டில் வேறு ஏதாவது மாடு வச்சுருக்கீங்க?
வீட்டில் காலக்குன்னு பாஞ்சு இருக்கு.
வாங்கி கண்ணு இங்கே இந்த சந்தைக்கு ஒவ்வொரு வாரம் வருவீங்க.
வாரம் தவறாக வருவேன்.
ஆனால் உங்கள் ஃபோன் நம்பர் எதாவது இருந்தால் கூட அப்படியே சொல்லுங்கள்.
ஃபோன் நம்பர் தொண்ணூற்றேழு பதினஞ்சு எண்பத்தாறு ரெண்டு சைபர் ரெண்டு எட்டு.
ஆ ஆ ஓகேண்ணா, நன்றி.
என் பேர் செல்வம், கொங்கம்பாளையம்.
ஓகேண்ணா. ஆனால் பொதுவாக எங்கள் கண்ணுங்கள்லாம் என்னென்ன தீவனம் என்ன?
தீவனம் என்ன மாமூல் போடுறது, தட்டு, வைக்கு புல்லு, பருத்தி கொட்டை, தவிடு இதெல்லாம் போட்டால் குடிக்கும்.
ஆனால் எத்தனை வருஷமான இருக்கு மாடு?
நான் மாட்டை வியாபாரத்துலையா?
ஆமாண்ணா,
நான் குறைஞ்சி நாற்பத்தஞ்சு வருஷமா இதே வியாபாரம் பண்றேன்.
இந்த வியாபாரம் பண்ணுறீங்க.
ம்.
ஓகேண்ணா, நன்றி. ஆனால் மாடு நீங்கள் கொண்டு வந்தாண்ணா?
ஆமாங்க, நாங்கள்
நீங்கள் கொண்டு என்ன எத்தனை பல் நான் போட்டுருக்கு மாடு?
ஃபுல்லாக ஆறு பல்லு மாடுங்கண்ணா.
என்ன நாட்டு மாடு காங்கைங்களா?
ஆனால் Original காங்கி காராம்பஸ் மாடு.
Original காங்க காராம்பசு மாடு.
காராம்பஸ் மாடு கண் கலக்கணும்னா
கண்ணு என்ன கண்ணா? கண்ணு போட்டு எத்தனை நாள் ஆகுது?
கல் போட்டு நிற்க ஒரு வாரம் ஆகுதுண்ணா.
ஒரு வாரம். பால் எவ்வளோண்ணா இது பார்க்கலாம்?
ஆனால் நேரம் மூணு லிட்டர் இருக்குங்க.
மூணு லிட்டரு. ஆனால் விலை எவ்வளோ, ரேட் எவ்வளோ சொல்கிறீங்க?
ஆனால் எழுபத்தஞ்சி ரூபாண்ணா.
எழுபத்தஞ்சு சொல்கிறீங்க.
ஆமாங்க.
அனுசரிச்சு கொடுப்பீங்களா?
ஆனால் கேட்டால் செஞ்சு கொடுக்கணும்.
ஒவ்வொரு வாரம் வரீங்களா இந்த சந்தைக்கு?
ஒரு வாரம் வாரம் வருங்கண்ணா.
ஓகேண்ணா.
துரைசாமி, நெடுங்குளம்,
எந்த ஊருங்கண்ணா? இப்போ இந்த வாரம் என்ன மாடுண்ணா கொண்டு வந்துருக்கீங்க? நாட்டு மாடு காங்கேயம்.
நாட்டு மாடு, காங்கேயம், கடை முளப்பு, அதான் கண்ணு போடுச்சு.
என்ன எத்தனை பல்லுண்ணா போட்டுருக்கு? கண்ணு போட்டுருங்களா? கண்ணு இந்த கண்ணு என்ன கண்ணு?
ஆ, காளைக்கண்ணு, பத்து நாள் ஆயிடுச்சு.
எத்தனை நாளுங்கண்ணாச்சு? நான் பால் எவ்வளோ எதிர்பார்க்கலாம் அது?
ஒன்றரை ஒன்று.
ஆனால் வீட்டில் வேறு ஏதாவது மாடு வச்சுருக்கீங்களா?
வீட்டில் மாடு இல்லை.
இங்கே ஒவ்வொரு வாரம் வருவீங்க.
ஆ, ரெண்டு ரெண்டு மாடு சேர்ந்தாத்து வரும்.
மா மாடு கொண்டு
இது ஒரு இதுவும் கண்ணு.
இது இது நீங்கள் கொண்டு வந்தா?
ஆ ஆ,
இது நீங்கள் கொண்டு வந்தா? ஏ என்ன எத்தனை பல்லுண்ணா அது?
இது இதுவும் கடை முளப்பு.
இப்போ இது சென்னைங்களா இல்லை கண்ணு அது கிடையாது இருக்கானுங்களா?
கண்ணு அதான் கிடையாது. ஆ,
ஓகே. ஆனால் இது பால் எவ்வளோண்ணா?
இது பால் ரெண்டாயிரம் ஒரு நாலரை, ரெண்டரை ரெண்டு,
இது ரேட் எவ்வளோண்ணா, விலை எவ்வளோண்ணா சொல்லுங்க.
அறுபது ரூபா சொல்லுவோம்.
கண்ணோட சேர்த்துங்களா அந்த கண்ணு?
ம், அந்த கண்ணாடி
ஆனால் இந்த இந்த மாடுண்ணா
இது நாற்பத்தி மூணு ரூபா சொன்னேன்.
நாற்பத்தி ரெண்டு கண்ணோட சேர்த்து இதோட கண்ணு காலை கண்ணு.
நாற்பத்தி மூணு கண்ணு கண்ணாடா காலகண்.
ஆனால் எப்படின்னா விலை அனுசரிச்சு கொடுப்பீங்க?
கேளுங்க கேளுங்க.
ஆ சரி. உங்கள் ஃபோன் நம்பர் கான்டாக்ட் நம்பர் இருந்தால் கூட அப்படியே சொல்லுங்கண்ணா, அப்படியே சொல்லுங்க உங்கள் ஃபோன் நம்பர்.
ஆ சரி. தொண்ணூத்தெட்டு அறுநூற்றி ஐம்பத்தஞ்சு அறுபத்தி ஏழு முந்நூற்றி அறுபத்தெட்டு.
ஆ ஆ ஆ இந்த சந்தைக்கு ஒரு வாரம் வருவீங்க.
ம்.
ஓகேண்ணா, நன்றி.
கோபாலகிருஷ்ணன், சென்னிமலைங்க.
எந்த ஊருண்ணா? இப்போ இந்த இந்த வாரம் சந்தைக்கு மாடு வாங்குறீங்க, என்ன மாடுண்ணா வாங்குறீங்க?
மாடு வாங்குறதுக்கு வந்துருக்குங்க. இது மயில மாடுங்க, காங்கேயம் மாடுங்க.
மயில மாடு. காங்கையில் மயில மாடு. எத்தனை பல்லுண்ணா போட்டது?
இது எட்டு பல்லுங்க.
எட்டு பல்லு. கண்ணு என்ன கண்ணு?
காலக்கண்ணுங்க.
காலை கண்ணு. எத்தனை நாள் ஆச்சு கண்ணு போட்டு?
கண்ணு போட்டு மூணு நாள் ஆச்சுங்க.
பால் எவ்வளோ அது பார்க்கலாம்?
பால் மூணு லிட்டர் வருதுன்னு சொல்லியிருக்காங்க.
மூணு லிட்டர். எவ்வளோ ரேட்?
வேலைக்கு மூணு லிட்டர். ரேட் ஐம்பத்தெட்டு ரூபாய்க்கு வாங்கியிருக்குங்க. ஐம்பத்தெட்டாயிரம்.
ஐம்பத்தெட்டு. ஓகே. வேறு ஏதாவது வீட்டில் மாடு வச்சிருக்கீங்களா நீங்கள்?
வீட்டில் மயில மாடு ஒன்று இருக்குங்க, செவலை மாடு ஒன்று இருக்குங்க.
மயில மாடு வந்து இப்போ ம் இது பாலுக்கு வாங்கியிருக்கீங்க.
இது பாலுக்கு வாங்கியிருக்குங்க.
ஓகே, மாடு பிடிச்சிருக்கு.
கர ஆ மாடு பிடிச்சிங்க.
ரேட்டும் ஓகேண்ணா, கட்டுப்படியாது.
ஓகேங்க, நன்றி, தேங்க்ஸுங்க.
ஓகேண்ணா, நன்றி.
மேலும் வரும் நாட்கள்ல ஒரு வாரங்கள்ல சந்தை, பண்ணை, விவசாயம், ஃபார்மிங் சம்பந்தமான, அக்ரிகல்ச்சர் சம்பந்தமான வீடியோஸ் பார்க்க தெரிஞ்சுக்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பார்த்தானுக்குமே நன்றி, வணக்கம்.